9 வரை சப்ஜெக்ட் மாடு வருவாங்க. இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வனமாடு சட்டங்களை விதிமுறைப்படி நடைமுறை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்த வருகிறோம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஊரம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரர்கள் என்ற புதுக்கோட்டை மாவட்ட பள்ளி மைந்தர்கள் கல்லம்பட்டி சாலக்காரர் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைகள் நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காலையா?
நாளை ஒரு நாள் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியில் உள்நாடு நண்பர்களுக்காக உள்நாடு சமூக வலைதளமாக யூடியூப் சேனலில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற we போட்டோகிராபி மற்றும் PK media காளையார் கோவில் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மாடு எவ்வளவு சமைட்டீங்க, வெட்டியை சுண்டி எடுக்கக்கூடாது. தவறும் பட்சத்தில் மாடு வெட்டி அறிவிக்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கு விருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயா நடத்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பிள்ளைகள் முகத்தால் அடித்து விரட்டிய வீர வளர்ச்சி வேலுநாச்சியார் மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய ஊரம்பட்டி கருப்பர் கோவில் காளையை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதையா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு வடமஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் ஊகப்பட்டி
அள்ளல் ஒன்றியா கருப்பர் கோவில் வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு சிறந்த வண்ணம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமான் நகர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
வானத்து வானவில் வடமாக திரைத்து ஆசை எல்லும் பாம்பை ஆளாக திரைத்து காலை கழுத்தில் விரித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு யாரும் ஆட்டமே இதுதான். ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளைகளை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்பார். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களாக என பொருத்தியிருந்து பார்ப்பார். அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கிறார் திருவாடானை நகர் ஏஎம்எஸ் நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். ஏஎம்எஸ் நண்பர்கள் திருவாடானை வீரர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் விமான அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமல் இருக்கின்றார் ஊரம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு கல்லம்பட்டி சாலக்காரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்கள், மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை மான்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆலோசனைப்படுத்திருக்கிறார்கள். காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆலோசனைப்படுத்திருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையில் நாயகர்களா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கல்லூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊரப்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையின் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லப்பட்டி சாவக்காரர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்வாத சொந்த ஊர் வீரன் வீரர் என்பதற்கு இணங்க 48 கிராம வெல்வாச ஆடு இளையாத்தங்குடி மன்னரா எங்க ஊரு? அந்த வேம்பு கருப்ப அருளார் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர்கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். திமிரா இல்லை திறனா என பொருத்தியிருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை காட்டிட வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை அந்த புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கள் நலன் விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் மரியாதைக்குரிய மாவட்ட மாணவர் அமைப்பாளர், சிவகங்கை மாவட்ட மாணவர் அமைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்குமார் கதிர்வேலன் பிஎஸ்சி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் திரு மாணிக்கம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கிறார். எங்கள் அழைப்பை விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சிவகங்கை மாவட்ட மாணவர் அமைப்பாளர் ராஜ்குமார் கதிர்வேலன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் திரு மாணிக்கம் அவர்களே, மற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பிரமுகர்களும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கள்ளர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊரப்பட்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லையில் வெளுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்த, வீரர்கள் ஊக்க மருந்த.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
ஆடுபிடி வீரர்களே, மாட்டிவிட்ட உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்ட 10 நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR Dharmaraj அவரது குமாரன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி என்பது வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் இருக்கிறது. காடனேரி புல்வநாயகி என்பது வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் இருக்கிறது. வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்றைக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லையில் வெளுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா?
இருவிழி ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்து
சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
ராமரெட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
காவலி வெட்டு கண்ணியின் கைப்பிடிக்கு விலகனுக்கு காலையில் கொம்புல கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமிர் கட்டி எனக்கு இருமன்ற புரிதலை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
வீரர்கள் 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 உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர் சிறப்பாக.
நடந்து முடிந்த சுற்று புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்கார.